நமது Tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
Toyota Etios ஒரு பிராண்டடான வெஹிக்கிள்ஸ் அப்படி சொல்லலாம்.
மைலேஜ் நல்லா கிடைக்கும். வண்டி எந்த ஒரு மெயின்டெனன்ஸுமே வராது.
1,06,000 வந்து ஓடி இருக்கு. ஒரு சூப்பரான ஒரு சர்டிஃபைடான ஒரு சூப்பரான கார் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஜெயமாருதி ஆட்டோ கனெக்ட் மறக்காம வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா Toyota Etios ஒரு பிராண்டடான வெஹிக்கிள்ஸ் அப்படி சொல்லலாம். ஒரு சூப்பரான பிராண்டில் ஒரு தரமான கார் டொயோட்டோ இட்டியாஸில் ஜிடி, அதுவும் டபுள் ஏர்பேக் ஏபிஎஸோட வரக்கூடிய ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டின்னு சொல்லலாம். உள்ள இன்டீரியர்லாம் சும்மா வேற லெவலில் இருக்குது. எக்ஸ்டீரியரும் அதுக்கேற்ற மாதிரி குறைனே கிடையாது, அந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு. இந்த வண்டியை பற்றி நம்ம டீட்டெயில்ஸ் எப்படியுமே ஜெயமாருதியில் வந்தாலே கண்டிப்பாக அதை வந்து ரசிச்சு தான் எடுத்திருப்பாங்க. இப்போ அண்ணாட்ட வந்து அந்த வண்டியோட டீட்டெயில் கேட்கலாம். டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். 2014 15 இருக்குது. டொயோட்டா பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா குவாலிஸு, இனோவா ஆகட்டும் எல்லாமே நல்லா ஃபேமஸாக சேல் ஆகிருக்கு.
கண்டிப்பாக
அதுக்கடுத்தாலும் இந்த வண்டி தான் ரொம்ப சேலான வண்டி. இன்ஜின் பார்த்தீங்கன்னா அந்தளவு அதுக்கு ஈக்குவலாக பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே பண்ணும். எந்த ஒரு மெயின்டெனன்ஸுமே வராது.
கிலோமீட்டரும் பார்த்தீங்கன்னா 1,06,000 சம்திங் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும்.
6000 தான் ஓடி இருக்கு. மைலேஜ் நல்லா கிடைக்கும். வண்டி எந்த ஒரு மெயின்டெனன்ஸுமே வராது.
ஸோ வண்டியோட அவுட்லுக் எப்படி இருக்குது, இன்டீரியர் எப்படி இருக்குது எல்லாமே வந்து பார்க்கலாம். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம், தென்காசியிலேருந்து திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ரோட்டில் பாவூர்ச்சத்திரத்தில் பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு கீழே கீழப்பார் சிலகு விளக்குன்னு சொல்லி வரும். அதுக்கு கீழப்புறமா எங்கள் ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ இந்த வண்டியோட அப்படியே ஃப்ரண்ட் சைட் லுக்ல இருந்து அப்படியே ஆரம்பிச்சலாம். இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2014 மாடல், மேனுஃபேக்சரிங், ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 2015, ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் பார்த்தீங்கன்னா திருப்பூர் அவினாசி நம்பரு.
வண்டி திருப்பூர் நம்பர்
எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வந்து ஃபாக்லாம்ப் எல்லாமே வந்து வருது. சைட் லுக்லாம் பாருங்க, கலர் பாருங்க, கலருமே ஒயிட் கலரில் இருக்குன்னா
63 67 ஏர் நம்பர்.
ஏர் நம்பர் சொல்லலாம். வண்டி டயர் பாயிண்ட்டை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எல்லாமே ஒரு 50% அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம்,
டீசலுக்கும் போது மைலேஜ் என்னென்ன கிடைக்கும்? மைலேஜ்
மைலேஜ் 18 20 வரை மைலேஜ் கிடைக்கும்.
18 to 20 வரைக்கும் எடுக்கலாம்.
20 வரைக்கும் மைலேஜ் இருக்கும்.
டிக்கி ஸ்பேஸ்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கும் வண்டியில். அப்படியே டிக்கி ஸ்பேஸ் காமிச்சிடலாமா? டொயோட்டோ இட்டியாஸில் ஜிடி டிக்கி ஸ்பேஸ் பெரிய ஸ்பேஸ் இருக்கும், டிசைருக்கு ஈக்குவலாக இருக்கும்.
ஆமாம், Diesel variant.
அதே மாதிரி இந்த வண்டி நம்ம எடுக்கிறோம்னா மெயின்டெனன்ஸ் வந்து கம்மி, மெயின்டெனன்ஸ் காஸ்ட் வந்து கம்மி மேக்ஸிமம்ல.
ஆமாம், ரொம்ப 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 கம்மி.
கிட்டத்தட்ட ஒரு
பெட்ரோல் வண்டி என்ன மாருதியில் பெட்ரோல் வண்டி எப்படி செலவு இல்லாமல் இருக்குமோ அதே மாதிரி டீசல் வண்டி செலவே இருக்காது.
டீசலில் மைலேஜ் இது ஒரு 18 20 வரைக்கும் எடுக்கலாம்ல.
18 20 வரை மைலேஜ் எல்லாம்.
உள்ள இன்டீரியர் பார்க்கலாம்.
ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது.
ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
ஆமாம், ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 4
AC, power steering, power window, double air bag. அந்த டேஷ்போர்டோட அப்பியரன்ஸ்லாம் பாருங்கள், நல்லா நீட்டாக க்ளீனாக நல்லா ப்ரீவியஸ் ஓனர் நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க.
கிலோமீட்டர் அப்படியே பார்க்கலாம். கிலோமீட்டர் காமிங்க, 1,06,000 வந்து ஓடி இருக்கு.
ஏசிலாம் சூப்பராக இருந்ததுண்ணா. ஏசி நான் ட்ரை பண்ணேன், செம்மையாக இருந்துச்சு.
ஓகே, ஏசிலாம் நல்லா இருக்கும்.
சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்கள். Floor mat, cut mat, noodles mat எல்லாமே வந்து வண்டியில் வந்து போட்டுக்கிறாங்க. இந்த எட்டியோஸ் பொறுத்தளவுக்கு மேக்ஸிமம் இட்டியாஸில் வரக்கூடிய அந்த சீட் கவர்ஸோட காம்பினேஷன் வந்து இந்த ஆஷ் கலரில் தான் பெரும்பாலும் வந்து வரும்.
ஆமாம்,
இந்த வண்டிக்கு இப்போ நம்ம கையில் எவ்வளோ வந்து அந்த வண்டியை எடுத்துக்கலாம், நம்ம எவ்வளோ கேட்குறோம், ஃபைனான்ஸ் எவ்வளோ வரைக்கும் பண்ணி கொடுக்க முடியும்?
இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 5,40,000 ரூபா. இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 4 to 4.5. CIBIL நல்லா இருந்து ப்ரொஃபைல்லாம் நல்லா இருந்தால் 5 லட்ச ரூபா வரை கூட லோன் வாங்கிக்கலாம்.
அவ்வளோ வரைக்குமே லோன் வாங்கிக்கலாம்.
ஆமாம், அவ்வளோ வரைக்குமே இந்த வண்டிக்கு லோன் கொடுப்பாங்க. ப்ரொஃபைல் நல்லா இருக்கணும்.
ஓகே, ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு சூப்பரான ஒரு சர்டிஃபைடான ஒரு சூப்பரான கார் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் jeya maruthi ஆட்டோ கனெக்ட் மறக்காம வந்து விசிட் பண்ணி பாருங்க. இந்த வண்டி அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா பர்டிகுலராக அதுவும் எட்டியோஸ் அப்படிங்கிறதுனால இந்த வண்டியை மஸ்ட்டாக நிறைய பேர் வந்து தேடிக்கிட்டு இருப்பாங்க. டிசைருக்கு நீங்கள் ஒரு ஐடியா இருக்கீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த வண்டியை வந்து ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து பாருங்க. நிறைய இடங்களை நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்க. நிறைய யூடியூப்லேயே நிறைய வீடியோஸ் இருக்குது, நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பாருங்க. எட்டியோஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த ரிவ்யூஸ் பண்ணுறவங்கள நீங்கள் அதை ஃபுல்லாக பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இட்டியாஸை பொறுத்தளவுக்கு லோ மெயின்டெனன்ஸ் தான். ஸோ அதனால் இந்த வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுக்கலாம்ல, கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க.
கண்டிப்பாக நேரில் வாங்க, கம்மி பண்ணி தரோம்.
கம்மி பண்ணி பேசி சூப்பரான பட்ஜெட்டுக்கு எடுத்துக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.
நன்றி.